இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தொல்லியல் அகழ்வாய்வுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே எந்தெந்த இடத்துல எல்லாம் எத்தனாம் கட்ட அகழ்வாய்வு மற்றும் அதில் எந்தெந்த பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எட்டு இடங்களில் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு வந்துட்டு கீழடி மற்றும் கொந்தகை, இப்போ இது ரெண்டுமே சிவகங்கையில் இருக்குது. இதில் வந்து பத்தாம் கட்ட அகழ்வாய்வு நடைபெற்றிருக்கு. வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு, கீழ்நமண்டி திருவண்ணாமலை இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு, பொற்பனைக்கோட்டை புதுக்கோட்டையில் இருக்குது, இதில் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு நடைபெறுது. திருமலாபுரம் தென்காசி மாவட்டத்தில் இருக்குது, இதில் முதல் கட்ட அகழ்வாய்வு. சென்னானூர் கிருஷ்ணகிரி, இதுலேயும் முதல் கட்ட அகழ்வாய்வு நடக்குது. கொங்கல் நகரம் திருப்பூரில் இருக்குது, முதல் கட்ட அகழ்வாய்வு. மருங்கூர் கடலூரில் இருக்குது, முதல் கட்ட அகழ்வாய்வு நடைபெறுது. ஸோ வந்துட்டு கீழடியில் மட்டும்தான் பத்தாம் கட்ட அகழ்வாய்வு நடைபெறுது. இப்போ கரண்ட்லி வந்துட்டு திருமலாபுரம், சென்னானூர், கொங்கல் நகரம், மருங்கூர் இது எல்லாத்துலேயுமே முதல் கட்ட அகழ்வாய்வு நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கீழடி அகழ்வாய்வு பற்றி பார்க்கலாம். ஸோ சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் வட்டம் கீழடியில் ஒன்றிய அரசு தொல்லியல் ஒன்றிய அரசோட தொல்லியல் துறை முதல் மூன்று கட்ட அகழ்வாய்வுகளை செய்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சு, பதினஞ்சு டு பதினாறு, பதினாறு டு பதினேழு இந்த மூன்று வருடமும் வந்து ஒன்றிய அரசு அகழ்வாய்வு செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தமிழ்நாடு அரசோட தொல்லியல் துறை வந்துட்டு கீழடியில் அகழ்வாய்வு மேற்கொண்டுட்டு இருக்காங்க இப்போ வரையுமே. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும் தமிழ்நாடு அரசு தொல்லியல் அகழ்வாய்வு மேற்கொண்டுட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு மூன்று கரிம மாதிரியின் காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டு என கணக்கிடப்பட்டுள்ளது. ஸோ கீழடியோட காலம் அப்படிங்கிறது வந்துட்டு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கரிம மாதிரிகளோட மெட்டி அந்த இதில் சொல்லியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இதன் மூலம் தமிழ் சமூகம் கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்ற சமூகமாக விளங்கியது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஸோ பத்தாம் கட்ட அகழ்வாய்வு எப்போ தொடங்கியிருக்காங்கன்னா ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கியிருக்காங்க. ஸோ ஐநூறுக்கும் மேற்பட்ட தொல்லியல் பொருட்களும் நூறுக்கும் மேற்பட்ட குறியீடுகள் குறித்த குறியீடுகள் பொறித்த பானை ஓடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது கீழடி அகழ்வாய்வில். நெக்ஸ்ட் வந்துட்டு மீன் உருவம் பொறிக்கப்பட்ட இரண்டு பானை ஓடுகள் கண்டறியப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. சிவப்பு பூச்சி பூசப்பட்ட பானை ஓடுகளில் இம்மீன் உருவங்கள் மிக நேர்த்தியாக உள்ளது. ஸோ வந்துட்டு பானை ஓடுகளில் வந்துட்டு மீன் உருவம் பொறிக்கப்பட்ட ஓடுகள் வந்துட்டு கண்டறியப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சுடுமண்ணாலான வடிகால் குழாய் ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. இதோட நீளம் வந்துட்டு நூற்றி சென்டிமீட்டர் அளவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இச்சுடுமண் வடிகால் குழாயானது குழாயானது மிக நேர்த்தியாக ஒன்றுக்குள் ஒன்றாக ஆறு உரைகளுடன் பொருத்தப்பட்ட நிலையில் உள்ளது. ஸோ இதோட நீளம் பார்த்தோன்னா முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், அகலம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர். நெக்ஸ்ட்டு செம்மைப்படுத்தப்பட்ட தரைத்தளம் கூரை ஓடுகளும் இங்கே கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ கீழடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்துட்டு இதோட சமூகம் வந்துட்டு கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து எழுத்தறிவு பெற்ற சமூகமாக விளங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே மீன் பொறிக்கப்பட்ட இரண்டு பானை ஓடுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சுடுமண்ணாலான வடி கு வடிகால் குழாய் கண்டுபிடிச்சிருக்காங்க. த தரைத்தளம் மற்றும் கூரை ஓடுகளும் கண்டறியப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு கொந்தகை அகழாய்வு. ஸோ கொந்தகை அகழாய்வு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்துட்டு ஐந்தாம் கட்ட அகழ்வாய்வு நடத்து நடைபெற்றிருக்கு. ஸோ கொந்தகை எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். கீழடிக்கு அருகே தான் அமைஞ்சிருக்கு கொந்தகை. இதில் வந்துட்டு ஆறு ஈம தாழிகள் கண்டறியப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. பத்திற்கும் மேற்பட்ட கருப்பு சிவப்பு நிற பூச்சி பூசப்பட்ட ஈம மட்கலன்கள் பரவலாக கண்டறியப்பட்டுள்ளது. கொந்தகையில் ஈமத்தாழி ஒன்றிலிருந்து இருபத்தி ஒம்பது சூதும பவளமணிகள் முதன் முதலாக கிடைத்துள்ளது. ஸோ கொந்தகைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்துட்டு ஈமத்தாழிகள் தான் அதிகமாக கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டு சி கருப்பு சிவப்பு நிற பூச்சி பூசப்பட்ட ஈம மட்கலன்கள் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஈம தாழி ஒன்றில் வந்துட்டு இருபத்தி ஒம்பது சூது பவளமணிகள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொந்தகைனாவே ஈமத்தாழிகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெம்பக்கோட்டை. வெம்பக்கோட்டையில் வந்துட்டு மூன்றாம் கட்ட அகழாய்வு நடைபெறுது. ஸோ வெம்பக்கோட்டை வந்துட்டு விருதுநகர் மாவட்டம் வைப்பாறு ஆற்றின் வடகரையில் தான் அமைந்துள்ளது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெம்பக்கோட்டை வைப்பாறு ஆற்றோட வடகரையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ விருதுநகர் மாவட்டம் வைப்பாறு ஆற்றின் வடகரையில் வெம்பக்கோட்டை கிராமம் அமைந்துள்ளது. ஸோ இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் ஏழாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட தொல்லியல் பொருட்கள் இங்கே கண்டெடுத்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு மூன்றாம் தற்போது மூன்றாம் கட்ட அகழாய்வில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு தொல்பொருட்கள் இங்கேருந்து சேகரிக்கப்பட்டுள்ளது. என்னென்னா சங்கு வளையல்கள், மணிகள், மோதிரங்கள் அதிக அளவில் கிடைச்சிருக்கு. முழுமை பெறாத சங்கு வளையல்கள் கிடைப்பதன் மூலம் சங்கு வளையல் தயாரிக்கும் தொழிற்சாலை சங்க காலத்தில் அல்லது வரலாறு தொடக்க காலத்தில் இருந்திருக்கலாம்னு கருதப்படுது. ஸோ மூன்றாம் கட்ட அகழாய்வில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பொருட்கள் இங்கே கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு சங்கு வளையல்கள், மணிகள், மோதிரங்கள் தான் இந்த இடத்துல கிடச்சிருக்கு. அப்புறம் சங்கு வளையல் தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்திருக்குன்னு சொல்லிட்டு கருதப்படுது. நெக்ஸ்ட்டு வேணாடு சேரர்கள், மதுரை, தஞ்சாவூர் மற்றும் செஞ்சி நாயக்கர்கள் காலத்தை சார்ந்த பத்துக்கும் மேற்பட்ட செப்பு காசுகளும் தங்க காசு ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸோ வேணாடு சோன சேரர்கள், மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி நாயக்கர் காலத்தைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட செப்பு காசுகளும் தங்க காசு ஒன்றும் இந்த வெம்பக்கோட்டையில் கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ வெம்பக்கோட்டைன்னு எடுத்துக்கிட்டோம்னா வைப்பாறு ஆற்றோட வடகரையில் இருக்குது. ஸோ இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் வந்துட்டு ஏழாயிரத்துக்கும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்துட்டு இங்கே கண்டடிச்சிருக்காங்க. ஸோ மூன்றாம் கட்ட அகழாய்வில் மட்டுமே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பொருட்கள் கண்டடிச்சிருக்காங்க. அதிக அளவில் வந்துட்டு சங்கு வளையல்கள், மோதிரங்கள், மணிகள் தான் கிடைச்சிருக்கு. அப்புறம் சங்கு வளையல் தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நாயக்கர் காலம் செப்பு காசுகள், தங்க காசு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கீர்ணமண்டி அகழாய்வு. ஸோ கீர்ணமண்டி அப்படிங்கிறது வந்துட்டு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் தான் இருக்குது. இங்கு சுமார் எழுபத்தி ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இரும்பு கால கல்வட்டங்கள் காணப்படுகின்றன. ஸோ இந்த கீர்ணமண்டியில் வந்துட்டு இரும்பு கால கல்வட்டங்கள் வந்து காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இங்கு புதைவிடம், வாழ்விடம் மற்றும் இரும்பு உருக்கும் பகுதி ஆகியவற்றை உள்ளடக்கிய ஐந்து இடங்களில் அகழாய்வு செய்யப்படுகின்றன. ஸோ கீர்ணமண்டியிலே ஐந்து இடங்களில் அகழாய்வு பண்ணியிருக்காங்க. ஸோ புதைவிட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வின் ஐந்து கல்வட்டங்கள், ஏழு ஈம பேழைகளும் கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ ஈம பேழைகள் வந்துட்டு ஆறு முதல் பனிரெண்டு கால்களுடன் நீள்வட்ட வடிவத்தை கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கீறல் குறியீட்டு பானை ஓடுகளும் இருபத்தி மூன்று தொல்லியல் பொருட்களும் இதில் கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ கல்வெட்ட குவி குவியலிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட டாலரைட் கற்செதில்களும் மேற்ப கற்கோடாரிகளும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இரும்பு உருக்கு பகுதியிலிருந்து இரும்பு கழிவுகளும் கண்டறியப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ கீரணமண்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் இரும்பு கால கல்வெட்டங்கள் அதிகமாக கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஐந்து இடங்களில் அகழாய்வு செய்திருக்கார்கள். அதிகமாக வந்துட்டு ஈம பேழைகளும் கல் கல்வெட்டங்களும் தான் இந்த அகழாய்வில் கிடச்சிருக்கு. அப்புறம் கீறல் குறியீட்டு பானை ஓடுகள் அறுபத்தி மூன்று கிடச்சிருக்கு. ஸோ கீரணமண்டி திருவண்ணாமலை மாவட்டம். நெக்ஸ்ட்டு பொற்பனைக்கோட்டை. ஸோ பொற்பனைக்கோட்டையில் வந்து இரண்டாம் கட்ட அகழாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கு. ஸோ பொற்பனைக்கோட்டை வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ இங்கே அரண்மனை திடலில் நடைபெற்ற அகழாய்வில் பதினான்கு குழிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இரண்டாம் கட்ட அகழாய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினெட்டில் தொடங்கியிருக்காங்க. இரண்டாம் கட்ட அகழாய்வில் வந்துட்டு பதினோரு குழிகள் அமைக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இங்கே என்னென்ன பொருட்கள் கிடச்சிருக்குன்னு பார்த்தோம்னா டார்பிடோ ஜாடி, மெருகூட்டப்பட்ட மட்பாண்டங்கள், கருப்பு சிவப்பு நிற மட்கலன்கள் கண்ட கண்டறியப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு குறியீடுகள் மற்றும் தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளும் கிடச்சிருக்கு. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடச்சிருக்கு. அப்புறம் ஜாடி, மட்பாண்டங்கள், சிவப்பு கருப்பு நிற மட்பாண்டங்களும் இந்த இடத்துல கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு திருமலாபுரம் அகழாய்வு. ஸோ இதில் வந்துட்டு முதலாம் கட்ட அகழாய்வு நடைபெற்றிருக்கு. திருமலாபுரம் தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ வந்துட்டு திருமலாபுரம் கிராமத்திற்கு வடமேற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ள பெருங்கற்கால இடுகாட்டில் தான் அகழாய்வு பணி நடைபெறுது. ஸோ பெருங்கற்கால இடுகாடு இங்கே வந்துட்டு முப்பத்தி ஏழு குழிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ கீரணமண்டியில் வந்துட்டு பதினான்கு குழிகள், இரண்டாம் கட்ட அகழாய்வில் பதினோரு குழிகள். ஸோ இங்கே வந்துட்டு திருமலாபுரத்தில் முப்பத்தி ஏழு குழிகள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக பதிமூன்று புள்ளி ஐந்து இன்ட்டு பத்து புள்ளி ஐந்து மீட்டர் நீள அகலம் கற்பதிக்கையுடன் கூடிய ஈமத்தாழி வகை ஈம சின்னம் வந்துட்டு இங்கே தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது முப்பத்தி ஐந்து கற்பலகைகளால் செவ்வக வடிவத்தில் உள்ளது. இதன் உட்பகுதியில் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் ஆழம் வரையில் கூழாங்கற்கள் கொண்டு நிரப்பப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. இதில் ஆறு முதுமக்கள் தாழிகள், ஈமக்கலன்கள், இரும்பு தொல்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு இரும்பிலான ஒரு கோடாரி, ஒரு ஈட்டி முனை, மூன்று அம்பு முனைகளும் இங்கே கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. ஸோ திருமலாபுரம் அப்படின்னா இதில் வந்துட்டு முதுமக்கள் தாழிகள், ஈமக்கலன்கள், இரும்பு தொல்பொருட்கள், கோடாரி, ஈட்டி முனை, அம்பு சின்ன அம்பு முனைகள் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ இது எந்த கற்காலத்தை சார்ந்த இடத்துல வந்து அகழாய்வு மேற்கொண்டிருக்காங்கன்னா பெருங்கற்கால இடுகாட்டில். நெக்ஸ்ட்டு சென்னானூர் அகழாய்வு. ஸோ இது வந்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சென்னானூர் மலையில் மேற்கு அடிவாரத்தில் அமைந்துள்ள தொல்லியல் மேட்டில் பதினோரு அகழாய்வு குழிகள் அகழப்பட்டு முந்நூற்றி இருபத்தி ஏழு தொல்பொருள்கள் இங்கே கண்டறியப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. புதிய கற்கால மக்கள் பயன்படுத்திய வழவழப்பான மெருகேற்றப்பட்ட கற்கோடாரி, எலும்பிலான கிழிப்பான், புதிய கற்கால பானைகள் இங்கே கண்டறியப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ இங்கே கண்டறியப்பட்டுள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா இது வந்துட்டு புதிய கற்காலம். ஸோ வந்து சென்னானூர் அகழாய்வு பண்ணுற இடம் வந்துட்டு புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். ஸோ இங்கே வந்துட்டு மெருகே மெருகேற்றப்பட்ட கற்கோடாரி, எலும்பினாலான கிழிப்பான், புதிய கற்கால பானைகள் கண்டறியப்பட்டுள்ளது.
தென்பெண்ணை ஆற்றின் கிளையாறான பம்பா பாம்பாறு இத்தொல்லியல் மேட்டிற்கு ஒட்டி பாய்வதால் புதிய கற்காலத்தில் வேளாண்மை, ஆடு மாடுகளை வளர்ப்பதற்கு ஏற்ற இடமாக சென்னானூர் இருந்துள்ளதாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கொங்கல் நகரம். ஸோ கொங்கல் நகரம் வந்துட்டு திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இதுலேயுமே பதினோரு அகழாய்வு குழிகளில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ என்னென்ன பொருட்கள்னு பார்த்தோன்னா சூது பவளமணிகள், சக்கரங்கள், வட்டச்சில்லுகள், சங்குமணிகள், இரும்பு பொருட்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட குறியீடு பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் இந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸோ சூது பவளமணிகள், சக்கரங்கள், வட்டச்சில்லுகள், சங்குமணிகள், இரும்பு பொருட்கள், அப்புறம் குறியீடு பொறிக்கப்பட்ட பானைகள் கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ நெக்ஸ்ட்டு மருங்கூர் அகழாய்வு. கடலூர் மாவட்டத்தில் இருக்க மருங்கூர். இது ஒன்பது குழிகளில் அகழாய்வு நடைபெற்றிருக்கு. ஸோ வாழ்விட பகுதிகளில் ஏழு அகழாய்வு குழிகளும் புதைவிட பகுதிகளில் இரண்டு அகழாய்வு குழிகளும் அமைந்துள்ளது. ஸோ வாழ்விட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் இரும்பு காலம் முதல் இடைக்காலம் வரை இருந்ததற்கான சான்றுகள் சான்றுகளை மண்ணடுக்குகள் மற்றும் தொல்பொருட்கள் மூலம் அறிந்து கொள்கிறோம். இங்கு சிவப்பு பூசப்பட்ட பானை ஓடுகள் காணப்படுது. சொரசொரப்பான பானை ஓடுகள் அதிக எண்ணிக்கையிலும் சாம்பல் நிற ரவுலட் பானை ஓடுகள், பழுப்பு நிற பூச்சி பூசப்பட்ட பானை ஓடுகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஸோ குறியீடு பொறித்த மாதிரி ஒரு ஆறு பானை ஓடுகளும் கண்டறியப்பட்டுள்ளது. சோழம் சோழ மன்னன் முதலாம் ராஜராஜனின் செப்பு காசு ஒன்றும் இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இது இம்பார்ட்டன்ட். சோழ மன்னன் முதலாம் ராஜராஜ சோழனோட செப்பு காசு ஒன்று கண்டறியப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மருங்கூர் அகழாய்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அது கடலூர் மாவட்டம். வாழ்விட பகுதியில் ஏழு அகழாய்வும் புதைவிட பகுதியில் ரெண்டு அகழ்வாய்வு பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு மோஸ்ட்லி பானை ஓடுகள் தான் வெரைட்டிஸாக கிடச்சிருக்கு. ஸோ சிவப்பூச சிவப்பு பூச்சி பூசப்பட்ட பானை ஓடுகளோ, சாம்பல் நிற பானை ஓடுகள், பழுப்பு நிற பூச்சி பூசப்பட்ட பானை ஓடுகள் அந்த மாதிரி கிடச்சிருக்கு. அப்புறம் ராஜராஜ சோழன் காலத்தைச் சேர்ந்த செப்பு காசு ஒன்று மருங்கூரில் கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறு ஆண்டுகால அகழாய்வு பற்றி பார்க்கலாம். ஸோ எட்டு இடங்களில் அகழாய்வு பண்ணுறதா பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. என்னென்ன இடம்னு பார்க்கலாம். கீழடி சிவகங்கை மாவட்டம், பட்டணமருதூர் தூத்துக்குடி மாவட்டம், கரிவலம் வந்தநல்லூர் தென்காசி மாவட்டம், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம், மணிக்கொல்லை கடலூர் மாவட்டம், ஆதிச்சனூர் விழுப்புரம் மாவட்டம், வெள்ளலூர் கோயம்புத்தூர் மாவட்டம், தெலுங்கனூர் சேலம் மாவட்டம். ஸோ ஃபஸ்ட்டு அருங்காட்சியகம். ஸோ கீழடியில் ஒரு அருங்காட்சியகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கீ சிவகங்கை மாவட்டம் கொந்தகையில் கீழடி அருங்காட்சியகம் பதினெட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி செலவில் கட்டப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் அஞ்சில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது வந்துட்டு சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பரப்பளவில் முப்பத்தி ஓராயிரம் சதுர அடியில் இந்த அருங்காட்சியகம் கட்டப்பட்டுள்ளது. இதில் வந்துட்டு ஆறு முக்கிய தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்துட்டு கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு லட்சம் பார்வையாளர்கள் இதை பார்வையிட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ்நாடு அரசால் கீழடி இணையதளம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாலு புள்ளி நாலு எட்டு ஏக்கர் பரப்பளவில் பதினேழு புள்ளி பத்து கோடி நிதியில் வந்துட்டு கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு வந்துட்டு ஆணை பிறப்பிச்சிருக்கு. ஸோ இது எப்போன்னா ரெண்டா அதே இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்துட்டு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ வந்துட்டு கீழடி அருங்காட்சியகம்னா பதினெட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி செலவு, அதுவே திறந்தவெளி அருங்காட்சியகத்துக்கு பதினேழு புள்ளி பத்து கோடி செலவு. ஸோ நெக்ஸ்ட்டு நொய்யல் அருங்காட்சியகம். நொய்யல் அருங்காட்சியகம் வந்து இருபது கோடி மதிப்பில் வந்துட்டு நொய்யல் அருங்காட்சியக கட்டடம் மற்றும் முகப்பு வடிவமைப்பு செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பொருணை அருங்காட்சியகம். ஸோ பொருணை அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவையில் வந்துட்டு சிவகலை, கொற்கை மற்றும் ஆதிச்சநல்லூர் ஆகிய இடங்களில் கிடைக்கப்பெற்ற தொற்பொருட்களை காட்சிப்படுத்தும் வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய பொருணை அருங்காட்சியகம் அமைக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான பட்ஜெட் வந்து முப்பத்தி மூன்று புள்ளி ஜீரோ ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்கு. ஸோ இதுவரை வந்துட்டு எழுபது சதவீத கட்டுமான பணிகள் நிறைவடைஞ்சுள்ளதாக சொல்கிறாங்க பொருநை அருங்காட்சியகம். So okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.